Hi friends, welcome back our channel. இது மகிழ்ச்சி செய்தி என்னன்னு சொல்ல நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, வால்சாட்லேருந்து வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில் அறிவிப்பு வந்தாச்சு. என்றைக்கு இயக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. அன்று வால்சாட்லேருந்து மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு புறப்பட்டு வேளாங்கண்ணிக்கு வரும் இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை ஏழு முப்பதுக்கு வந்தடைகிறது. ஸோ இந்த ரயில் வந்து ஒரு முக்கிய ரயிலாக நம்ம கருதுகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, போன கிறிஸ்மஸ் சரிங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிறிஸ்மஸில் ஒரே ஒரு ரயில் மட்டும்தான் இயக்குனாங்க. எங்கேன்னு கேட்டிங்கன்னா செகந்திராபாத்லேருந்து வேளாங்கண்ணிக்கு இயக்குனாங்க ஒரே ரயில் மட்டும். இந்த வாட்டி இப்போ ஒரு அறிவிப்பு வந்திருக்கு, திங்கட்கிழமை அன்றைக்கி கண்டிப்பாக சென்னை எழும்பூர்லேருந்து வேளாங்கண்ணிக்கு ஒன்று வரும். அதே போல் சார்லாப்பள்ளியிலேருந்து வேளாங்கண்ணிக்கு வர்றது வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் லோக்கோ ரிவர்சலை அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஸோ ரயில்வே இப்போது ரயில்வேயோட நாம்ஸ் என்னென்னா, லோக்கோ ரிவர்சல் பண்ண ரயில்வே தயாராக இல்லை. ஸோ இந்த பாதை எப்போ ஓப்பன், பேரளம் காரைக்கால் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அது பொறுத்து இருந்தனாலும் பார்க்கணும், சரிங்களா. ஸோ இப்போது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பாதையிலே சிறப்பு ரயில்லாம் அறிவிக்கிறாங்க. என்ன ஒரு வருத்தம்னு கேட்டிங்கன்னா, இன்னும் பயன்பெறாத ரயில் நிலையம்னு பார்த்தீங்கன்னா அம்பகரத்தூர், திருநள்ளாறு, பத்தக்குடி. ஸோ இந்த ரயில் நிலையம் தான் இன்னும் போட்ட முதலீடு எடுக்கலை. ஆனால் குட்ஸில் எடுத்துகிட்டு இருக்காங்க, அது தனி கதை. நான் சொல்கிறது பயணிகள் ரயில் சேவையில் குட்ஸில் இப்போது சமீபமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காரைக்கால்லேருந்து புதுச்சத்திரத்துக்கு போகிறது கிட்டத்தட்ட நாலு சர்வீஸ் போயிட்டுருக்கு, இப்போ ரெண்டு போயிட்டுருக்கு. அப்போலேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இப்போலாம் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா காரைக்காலில் கிளம்பி திருவாரூர் வந்து திருவாரூர்லேருந்து மயிலாடுதுறை வர்றதுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகும் குட்ஸு. இப்போலாம் ஒன்றரை மணி நேரத்தில் மயிலாடுதுறைக்கே வண்டி வந்துடுது. ஸோ ஒரே இது ஒரே ஷாட் தான் உங்களுக்கு. அதனால் போயிட்டு ட்ரிப்பு போயிட்டு போயிட்டு வந்துகிட்ருக்கு. ஸோ அதனால் குட்ஸுக்கு வருவாய் எடுத்துட்டாங்க, போட்ட முதலீடே எடுத்தாச்சு. ஆனால் பயணிகள் ரயில் சேவை இன்னும் இயக்கலை, இயக்கப்படாமல் இருக்குது. அது உங்களுக்கு எல்லாமே தெரியும். குட்ஸுக்கு தான் ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க, பயணிகள் ரயில் சேவைக்கு இன்னும் கொடுக்கல. சிறப்பு ரயில் மட்டும் இயக்குறாங்க. ஆக்சுவலாக போட்டு ஆறு மாதம் ஆகுது. நான் இப்போ வரும் அப்போ வரும் நம்மளே மனசை தேத்திட்டுனா இருக்கும். கண்டிப்பாக ஜனவரியில் திறப்பாங்க. ஏன்னா சனிப்பெயர்ச்சி விழா நடக்க போகுது. கண்டிப்பாக பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. இவ்வளோ நாள் பொறுத்துட்டோம், இன்னும் ஜனவரி மாதம் வரைக்கும் பொறுத்தா கண்டிப்பாக ஜனவரி முதல் வாரத்திலே இதுக்கான அறிவிப்பு வந்துடும்ன்ற நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். ஸோ இந்த வால்சாட் வேளாங்கண்ணி பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எது வழியாக இயக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ரூட்டில் தான் இயக்குறாங்க. போன தடவை இயக்கலை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இயக்கலை. இப்போது முன் முதல் அறிவிப்பாக கொடுத்துட்டாங்க. நான் போஸ்ட் பண்ண கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, மன்னிக்கவும். ஸோ வால்சாலேருந்து நாளை, அதாவது சனிக்கிழமை இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்கு புறப்பட்டு வேளாங்கண்ணிக்கு ஏழு முப்பதுக்கு வந்து மீண்டும் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இரவு பத்து மணிக்கு வேளாங்கண்ணிலிருந்து புறப்பட்டு வால்சாட்டுக்கு புதன்கிழமை போகுது. ஸோ இதுக்கான முன்பதிவு இன்று தொடங்கியாச்சு. தொடங்கினோடனே வெயிட்டிங் லிஸ்ட்டு போயாச்சு. ஸோ இந்த ரயிலுக்கு அமோக வரவேற்பு இருக்குது. இப்போ இது வந்து கோரிக்கை வைக்கிற என்னன்னா, இதை இது வந்து இப்போ நிரந்தர ரயில் சேவையாக இயக்கணும்னா வெஸ்டர்ன் ரயில்வேலேருந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. பார்ப்போம், காலம்தான் பதில் சொல்லும். அதனால் இது ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயமா எல்லாமே நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரயில் அறிவிப்பு வந்தாச்சு. இது எப்படி வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், மயிலாடுதுறை, காரைக்கால் வரைக்கும் ஸ்டாப்பிங் கிடையாது. இது பேரளம் காரைக்கால் வழியாக தான் போகுது. மயிலாடுதுறை விட்டிங்கன்னா நேராக காரைக்காலில் நிப்பாட்டியிருக்காங்க. காரைக்கால், நாகூர், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணிக்கு போகுது. இந்த கால அட்டவணையிலேயே கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்காம மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.